Hi friends, LG channel. இன்னைக்கு டேட்டு 5/6 தெரில, 5/6/25. Karunya plus 575 draw number. A board, B board, C board. A போர்டில் 5 8, பி போர்டில் 7 8, சி போர்டில் 4 0. All board 8 0 5. 2 digit AB BC AC. 85 58 05 50 08 80. Number கம்மியாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். ஏபிசி 880 84 870 74. 580 84 70 74. Box. 4 digit 48 0 48 4 box. ரெண்டு நம்பர் இருக்குது. இனி ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் லாட்ரி கெஸிங் குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு உங்களால் ஒரு நல்லது நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.